ஜெய் சாய்ராம். ஸ்ரீ வைத்தியசாய் ஹீலிங் இல்லம். ஆஹ் இங்க வந்து நம்ம சாயப்பா இல்லம் இங்க இருக்கு. ஸ்ரீ வைத்தியசாய் ஹீலிங் இல்லம்னு நம்ம ஷிரடி சாய்பாபா வந்து இங்க ஸ்ரீ வைத்திய சாயராக வந்து இங்க ஆஹ் அருள் புரிஞ்சு வந்து- வந்துட்டு இருக்காங்க. நம்ம சாய் ச- சாயப்பாவுடைய சத்சரித பாராயணம் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு நம்ம சாயப்பா இல்லத்துல. அஹ் இது வந்து நம்ம கடந்த ஏழு வருஷம் காலமா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னுக்கு வந்து நம்ம எங்கெல்லாம் பாராயணம் நடக்குதோ அங்கெல்லாம் நான் போயிட்டு பாராயணம் வந்து அஹ், படிச்சிருக்கேன். சோ இப்போ வந்து ஒரே இடத்துல பாபாவோட இல்லத்துல ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. அஹ் வருஷம் வருஷம் இப்போதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னுக்கு வந்து அஹ் மாசத்துக்கு ஒரு நாள், ப- அப்போ வருஷத்துக்கு பன்னெண்டு அஹ், பாராயணம் வந்து நடத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப ஒவ்வொருத்தருடைய அஹ், வேலையின் காரணமாக நிமித்தமாக ஒவ்வொரு விஷயங்கள் அஹ், பூஜைகள்லாம் வரிசையா வந்துட்டு இருக்கு. நம்ம அலாட்மெண்ட்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுனால சாயப்பாவுடைய சத்சரித பாராயணம் வந்து அஹ், இப்போ நாங்க நடத்திட்டு இருக்கோம். இதுவும் பாபா தான் வந்து குலுக்கல் முறையில நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் பாபா கிட்ட வந்து நம்ம கேட்கும் போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கும் போது குலுக்கல் போட்டு பார்ப்போம். சீட்டெல்லாம் போட்டு பார்த்து இது நம்மளுக்கு பாபாவுடைய உத்தரவு நம்ம வாங்குறது. சோ பாபாவுக்கு உத்தரவின் பேர்ல வந்து நாங்க போட்ட சீட்டுல பாபா வந்து பதினேழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய தேதியை வந்து பாபா நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்திருந்தாங்க. ஒரு நாலஞ்சு நாளா சரியான மழை. இனிய நாள்ல வந்து சாயப்பாவுடைய ஆம், சத்சரித பாராயணம் நடக்குமா அப்படின்ற ஒரு பெரிய பயம் இருந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு இதுல வந்து கலந்துக்கணும்னு ஆசை இருக்கும். சோ வர முடியாத போயிடுமோ அப்படின்னு நான் ரொம்ப பயந்தேன். அதுக்கப்புறம் ஆஹ், பாபா கொடுத்துட்டாரு, அவரு நடத்தணும்னா அவரே நடத்திப்பாரு அப்படின்னு சொல்லும் போது இப்போ நல்லா வெயிலா இருக்கு. சோ சாய் சொந்தங்கள் வந்துட்டாங்க. காலையில சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருந்ததை வந்து நாங்க ஆரம்பிச்சிட்டோம். என்னுடைய சின்ன பையன் அஹ், லக்ஷ்மண் அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. அடுத்த சாப்டர் நான் படிச்சேன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்துட்டாங்க. வந்து சத்சரித பாராயணம் வந்து இப்ப பதிமூணாவது அத்தியாயம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சது. சோ சாயப்பாவோட அருளும் ஆசியும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம சத்சரித பாராயணத்துல வந்து ஆஹ் பாபா வந்து ஒவ்வொரு கதையிலயும் வந்து ஒவ்வொரு ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி நமக்கு வந்து நம்மளுக்கு பதில் ஸ்டோரின்றதை விட நம்ம யாரெல்லாம் யாருக்கெல்லாம் ஒவ்வொரு சத்சரித பாராயணத்துல எந்த சாப்டர் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு அந்த நாள்ல சாயப்பா கொடுக்கிற ஆஹ் ஒரு ஆஹ் சிறு தொகுப்பு என்னன்னா நம்ம வாழ்வியல்ல என்னைக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதுல வந்து நம்ம கொடுக்கிற ஒரு மெசேஜா இருக்கும். பாபாவுடைய புத்தகத்துல வந்து குருவின் அவசியம் என்ன, ஆஹ் அதே மாதிரி நோய் வாய்ப்பட்டு அதனால ஏற்படுற கஷ்டங்கள், பாபாவுடைய அதிக அன்பு எப்படி நம்ம வச்சிருக்கணும், ஒவ்வொரு விஷயங்கள் இதுல இருக்கு. நம்ம இந்த சாயப்பாவுடைய சத்சரிதம் படிக்கும் போது என்ன ஆயிடும்னா, நம்ம சாயப்பா வாழ்ந்த ஆயிரத்தி எட்நூறாவது வருஷ காலத்துல நம்ம சாயப்பா வாழ்ந்த காலத்திலேயே நம்மளும் சாயப்பாவோடவே நம்ம ஜேர்னி பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். சோ நம்ம ஒவ்வொரு அத்தியாயம் படிக்கும் போது நம்மளும் ஒரு பார்ட்டா நம்ம சாயப்பா கூடவே நம்ம உலாவிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் நிச்சயமா கிடைக்குது.
குருவின் அவசியம் அப்படின்ற போது கூட ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு லைன் உடைய அர்த்தங்களா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னா பெரியவங்க நம்மளோட இருக்கணும். அது யாருன்னா அம்மா அப்பா, அவங்களும் நம்மளுக்கு குரு தான். நம்ம சாயப்பா வந்து நம்ம குருவா ஏத்துக்கிறதுனால நம்ம வெளியே போகும்போது நம்ம அம்மா அப்பா கிட்ட ஒரு எப்படி நம்ம வந்து நாங்க வெளியே போ போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிஷன் கேக்குறோமோ அந்த மாதிரிதான் சாயப்பா வாழ்ந்த காலத்துல அவரை போய் பார்த்தோம்னா நம்ம விடை பெறுவதற்கு பாபா கிட்ட கேட்க வேண்டிய ஒரே கேள்வி என்னன்னா, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு. பாபா வந்து போயிட்டு வா அப்படின்னு அவர் வாயால சொல்ற வரைக்கும் நம்ம அங்கிருந்து கிளம்ப முடியாது. ஏன்னா ஒரு ஆபத்துகள் நிறைந்த ஒரு காலகட்டத்துல வந்து அடர்ந்த காடுகள் அந்த மாதிரிலாம் இருக்கும், மிருகங்கள்லாம் இருக்கிற மாதிரி கூட ஒரு குரு உனக்கு தேவை. குருன்னா நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு ஆசானா. குருனா பெரிய அளவுல நம்ம எடுத்துக்கிறதும் நம்ம தாய் தகப்பன் பிளஸ் நமக்கு ஒருத்தவங்க மூலியமா ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அவங்க குரு தான். சோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம், அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது வந்து ஆஹ் நமக்கு நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் கிடைக்கும். நம்ம ஒரு நாலு பேருக்கு நம்ம எடுத்து சொல்றதுக்கான ஒரு இடத்துல நம்மளும் ஆஹ் இருப்போம். சோ இத பத்தி தெரியாதவங்களுக்கு, படிக்க தெரியாதவங்களுக்கு நம்ம படிக்கிறதன் மூலியமா அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சோ எங்களுக்கு படிக்க தெரியாது, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னா இந்த மாதிரி சாயப்பாவுடைய சத்சரிதம் நடக்கிற இடத்துக்கு சென்டருக்கு எல்லாம் போயிட்டு அவங்க படிக்கிறத வந்து நம்ம உட்கார்ந்து நம்ம செவியால கேட்டாலேயே போதும். ஏன்னா பாபா வந்து ஒவ்வொரு சத்சரிதம் பாராயணம் நடக்கும் போதும் சாயப்பா வந்து அங்க நிச்சயமா சத்தியமா சாயப்பா அங்க வந்து உட்கார்ந்து நம்ம படிக்கிறதெல்லாம் கேட்பாங்க. இப்போ இங்க நான் நான் நடத்துறது என்னன்னா, எனக்கு மத்த விஷயம் எனக்கு மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியல, பட் நான் வந்து என்னுடைய கருத்து என்னன்னா, சாயப்பாவுடைய சத்சரிதம் நடக்கும் போது என்னன்னா ஒரு செயின் மாதிரி போகணும். ஏன்னா நடுவில் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் நம்ம படிச்சுட்ட உடனே ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்ச உடனே அத்தியாயம் ரெண்டு அப்படின்னு இன்னொருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணணும். சோ இது வந்து நடுவுல நீங்க படிக்கிறீங்களா, நீங்க படிக்கிறீங்க, நீங்க அடுத்தது படிங்க, நீங்க அடுத்தது படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்து நம்ம பார்ட் பண்ணவே கூடாது. என்னன்னா நம்ம நம்மளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்ப நம்ம ஆரம்பிச்சுட்டு ஒருத்தவங்க படிச்சுட்டு இருக்கும் போது நாங்க ரெண்டு பேர் படிச்சுட்டு இருந்தோம், மூணாவது ஆள் வரும்போது நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் படிக்கிறாங்க இல்லையா, அப்ப நான் ஃப்ரீயா இருக்கும் போது நான் வந்து மோனோ ஆக்ஷன் தான் சொல்லலாம். நீங்க தேர்டு படிங்க, நீங்க ஃபோர்த்து படிங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். சார் சத்சரித பாராயணம் பண்ணும் போது சும்மா நம்ம பேசவே கூடாது. அந்த இடத்துல வந்து சத்தம் இருக்க கூடாது, போன் வந்தா பேசிட்டு இருக்க கூடாது, மத்தவங்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்க கூடாது. ஏன்னா இன்னைய ஒரு நாள் நம்ம பாபா எவ்வளவோ தினமும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு இருக்கிற நம்ம பாபாக்காக அவருக்கு முன்னுக்கு உட்கார்ந்து அவருடைய கதைகளை நம்ம படிச்சு அவருடைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைய நாள்ல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. யாரெல்லாம் வந்து பாபாவுடைய சத்சரித பாராயணத்தை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு சாயப்பா கொடுத்த ஒரு வாழ்க்கை என்னன்னா பல கஷ்டங்கள் நம்மளுடைய கர்மாவுடைய விளைவு வந்து கொஞ்சம் கம்மியாகும், கர்மாவுடைய வீரியம் வந்து குறையும், அப்படிதான் நான் நினைக்கிறேன். சோ ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்னு பாபா சொன்ன ஒரு விஷயம் அடுத்த அத்தியாயத்தோடைய ஆரம்பம். அந்த மாதிரி சற்சரித பாராயணம் நம்மளுக்கு ஆரம்பமாகவே தான் இருக்கணுமே தவிர அது முடிவு இல்லை. சோ சாய் சொந்தங்கள், அருகாமையில் இருக்க சாய் சொந்தங்கள், எங்க சாய் அப்பாவுடைய சற்சரித பாராயணம் நடக்குதோ அங்க போய் உங்களால முடிஞ்ச ஒரு அத்தியாயத்தை படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸ்ரீ சாயப்பாவுடைய பாத நமஸ்காரம். ஜெய் சாய்ராம், ஜெய்.